இது Splendor Hero Splendor Pro வண்டி. இது என்னன்னாக்க சர்வீஸ் வந்துச்சு, சர்வீஸ் ஜென்ரல் செக்கப் வந்துச்சு. வேலையெல்லாம் பார்த்துட்டு சர்வீஸ் ரொம்ப நினச்சிங்கன்னா டேங்க் வச்சு சீட்டையும் கண்டிப்பாக கழட்டி பண்ணுங்கள். இந்த உலா இடையில பண்ணனால இந்த இடத்துல டேங்க் ஓட்டம் வந்துச்சு பாருங்க. இந்த ஓட்டம் வந்துருக்கு, இப்போ எம்சியில் வாங்கி ஓட்டணும். அது மாதிரி டேங்க் ஓட்டம் வந்துச்சுன்னா எம்சியில் ஓட்டுங்க, எம்சிலே போதும். டேங்கை கழட்டி சர்வீஸ் பண்ணி பற்ற வைக்கிறேன்னு சொல்லி செஞ்சிடாங்க. உள்ளே தண்ணி போச்சுனாலே துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும் வண்டி. டேங்கு துரு பிடிக்கும், அப்போ கரலாயிரும், உங்கள் நாளாக நாளாக பிரச்சனையாகும், பெட்ரோல் அடைச்சிக்கிட்டே இருங்க. அதனால் எம்சிலே தாராளமானது. சீட்டுன்னா கண்டிப்பாக கழட்டி பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ துருவாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் அவ்வளோ பண்ணது. பண்ணி தண்ணி சீட்டு பாஞ்சில் நின்று இறங்கி இந்த மாதிரி ஆயிருக்கு. இந்த மாதிரி பண்ணாங்க. செயின் கவரு, இந்த சைடு டோரு இதெல்லாம் கழட்டி பண்ணுங்கள். பண்ணும்போது இந்த இடத்துல இண்டிகேட் ஆர்னு இருக்கும், இந்த இருக்கா, இதையும் கழட்டிடுங்க. இப்போ தான் மாட்டினேன், இதையும் கழட்டி பண்ணுங்கள், இல்லாட்டி அடி ஆயிடும் ஆர்னு. ஆமாம், இன்னொன்று என்னன்னாக்கா இதில் இப்போ லாக் செட்டு மாற்றினேன். லாக் செட்டு இந்த பழைய லாக் இருந்தா இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், புது லாக் செட்டு இருந்தா இருக்குது. எவ்வளோ ரெகுலர் கஸ்டமர் தான், ஒரிஜினல் தான். தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபா இது ஒரிஜினல் தான். தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபா, தொள்ளாயிரம் ரூபா போட்டாங்க. அஞ்சு ரூபா ஒரிஜினலில் ரொம்ப குறைக்க மாட்டாங்க, அஞ்சு ரூபா தான் குறைப்பாங்க. ஆமாம், லாக் செட்டு ஏதாவது போச்சுன்னா லாக் செட்டு ஒரிஜினலாக வாங்கி மாட்டுங்க. ஆமாம், அதே மாதிரி லாக் மாற்றும் போது எதை எதை கழட்டணும்னா ஸ்ப்ளெண்டருக்கு ஏதாவது Splendor PRO பழைய மாடலுக்கு வந்து கீழே ரெண்டு அலைங் போல்ட்டை மட்டும் கழட்டினா போதும், லாக் ஏதாவது ஒரு பக்கம் வெளியாகிடும், நீங்கள் எடுத்துகிட்டு மாட்டிக்கலாம். ஆனால் புது மாடலுக்கு அப்படி கிடையாது, கீழே அந்த சேஃப்டி லாக் கொடுத்துருப்பான், அதனால் லாக் வராது. எதை எதை கழட்டணுமாக்கு இந்த எட்டாம் நம்பர் போல்ட் இருக்கா, இந்த போல்ட்டு, அந்த எட்டாம் இந்த இந்த அசம்பிளி செட்டோட போல்ட்டு அது அது இந்த பன்னெண்டு, ஆமாம், இந்த முப்பத்தி ரெண்டு டாப்பு நட்டோட உள்ளது. அப்புறம் இங்கிட்டு ஒரு பன்னெண்டு, இங்கிட்டு எட்டாம் நம்பர் போல்ட் இருக்குது. அதான் மர ஸ்பானர் எட்டு, மர பத்தாம் நம்பரு. இதெல்லாம் கழட்டி அப்படியே மேலே தூக்குனீங்கன்னா டாப் வந்துடும். அதுக்கப்புறம் கீழே அலங்கி போல்ட்டை போட்டு நீங்கள் கழட்ட ஈஸியாக இருக்குது. இப்போ லாக் செட்டு இதை என்ன மாற்றணுமா, இதை மட்டும் நீங்கள் கழட்டினாலே போதும், வேறு எதுவும் நீங்கள் பிரிக்க வேண்டிய தேவையில்லை. ஆமாம், டே மற்றதுதான் உங்களுக்கு தெரியும். இந்த டேங்க் முடி லாக்குனா மாற்ற இந்த லாக்கை உருவிங்கன்னா டேங்க் முடி தனியாக வந்துடும். இந்த லாக்கு சொருகிட்டு நீங்கள் அப்படியே லாக் பண்ணிக்கலாம். ஆமாம், இது நிறையாவே தெரியும். ஆனால் ஒரு சிலருக்கு புதுசாக நான் படிப்பாகல, படிப்பு ஐடியில் படிப்பாக கொள்வாங்க. சில ஒரு சில வீட்டில் வச்சு ஒரு சில வேலை தெரியும் பார்ப்பாங்க, ஒரு சில வேலைகள் புரியாது அவங்களுக்கு. அவங்களுக்கு இது நல்லா பயனுள்ள வீடியோவாக இருக்குது. ஆமாம், சேனலை ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா வீடியோவும் நான் பதிவு பண்ணுறேன்.